ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை பார்க்கிறோம். கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தேவன் இந்த பூமியிலே ஒவ்வொரு மனுஷனையும் உண்டாக்கி சிருஷ்டித்து அவருடைய வாழ்க்கையில திட்டத்தை வைத்திருக்கிறார், சித்தத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவர் தம்முடைய இருதயத்தில் ஒவ்வொரு மனுஷனும் கொடுத்து மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அவருடைய திட்டம் இந்த பூமியில் செயல்படுத்துகிற வரைக்கும் இந்த பூமியில் நம்ம எதுவும் மேற்கொள்ள முடியாது. தேவனுடைய சித்தம் நம் வாழ்க்கை நிறைவேறப் போகிறது. தேவன் நம்மை ஒரு சித்தத்துக்காக வைத்திருக்கிறார். அவருடைய சித்தம் என்னதென்று அறிந்து கொள்ளுங்கள் என்பது மிக முக்கியமானது. எப்பொழுது சித்தத்தை அறிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால் அதோடு இணைகிற பொழுது தான். வீட்டுக்கு ஈபிலேருந்து கரண்ட் எடுக்கணும்னு சொன்னால் லைன் இழுப்பாங்க, ஒயர்லாம் போடுவாங்க. அந்த ஒயர் எப்பொழுது அந்த லைட் போஸ்ட்டில் போய் அந்த கம்பத்தில் அந்த ஒயரில் கனெக்ட் பண்ணப்படுகிறதோ அப்போ தான் வீட்டில் லைட் எரியும். அதே போல் தேவனுடைய சித்தம் அந்த லைட் கம்பத்தில் போகிற பெரிய ஒயரை போல் இருக்கிறது. லெவன் கேவியாக இருக்கலாம், ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்டாக இருக்கலாம், டூ தேர்ட்டி வோல்ட்டாக இருக்கலாம். நம்முடைய வீட்டிலேருந்து போகக்கூடிய ஒயர் அதில் டச் ஆகணும். அப்போ தான் நம்ம வீட்டில் லைட் எரியும். அதே போல் தேவனுடைய வல்லமையை தேவனுடைய மகத்துவத்தோடு கூட நாம் இணைகிற பொழுது அவருடைய சித்தம் என்னதென்று நாம் அறிந்து கொள்ள முடியும். அவருடைய வல்லமை என்னதென்று நாம் அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய சித்தத்தை அறிவது தான் இந்த உலகத்தில் இருக்க மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. இன்றைக்கி அநேகர் தன்னுடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தை அறியாதனால மனம் போன போக்கில் போய் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். விருப்பப்பட்ட இருத்தையிலே போகிறதை பார்க்கிறோம். விருப்ப மனுஷனுக்கு விருப்பமில்லாத அல்ல தேவனுக்கு விருப்பமில்லாத கருத்தை மனுஷன் செய்து கொண்டிருக்கிறான். மனுஷன் தனக்கானவைகளை செய்கிறான், தனக்கானவைகளை செய்து தனக்கானவைகளை நோக்குகிறான். ஆகவே தான் அவன் வெற்றியடைய முடிவதில்லை. தனக்கு இந்த பூமியில் என்ன செய்ய முடியும், என்ன ஜெயம் கிடைக்கும், என்ன நன்மை கிடைக்கும், ஆசை கிடைக்கும் என்று இந்த பூமியை நோக்கி பார்த்து இந்த பூமியில் உள்ள காரியங்களை நோக்கி பார்த்து கொண்டிருப்பதனால அவனால் மேல் நோக்கி பார்வை இல்லாமல் இருக்கிறது. தேவ சித்தத்தை சரியாக அறிந்து கொள்ள முடிவதில்லை. ஆக தெய்வ சித்தம் என்னதென்று அறிந்து கொள்ளுங்கள் என்றால் ஜெபத்தின் மூலமாய் வேத வாசிப்பின் மூலமாய் நாம் தெய்வ சித்தத்தை அறிந்து கொள்ள முடியும். தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளவர்கள் இந்த பூமியிலே தொண்ணூறு சதவீதம் ஜெயம் பெற்றவர்கள். தெய்வ சித்தத்தை அறிந்து கொண்டால் அதன் பிறகு நம்மை போல ஜெயம் உள்ளவர்களாக யாரும் மாற முடியாது. காரணம், அவருடைய சித்தத்தை அறிந்தால், அவருடைய சத்தத்தை கேட்டால் நாம் சித்தத்தை அறிய முடியும். நாம் ஜெபிக்கிற பொழுது நம்முடைய சத்தம் அவருக்கு போகிறது. அவர் சத்தத்தை நாம் கேட்கிற பொழுது சித்தத்தை செய்ய முடியும். ஆக தெய்வ சித்தம் வாழ்க்கை நிறைவேறும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய மனம் போன போக்கில் அல்ல, நாம் விரும்பினபடியாக அல்ல. ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்ன, நான் என்ன செய்ய நீ சித்தமாக இருக்கிறீ என்று சவுல் கேட்டார். குதிரையில் போயிட்டுருக்கிறாரு, சபையை துன்பப்படுத்த போய்கிட்டு இருக்கிறார். அப்போ கீழே விழுகிறார். அவர் கேட்ட முதல் கேள்வி, ஆண்டவரே, நான் என்ன செய்ய நீ சித்தமாக இருக்கிறீர் என்று கேட்டார். ஆகவே தேவனுடைய சித்தத்தை அறிவதுதான் நாம் ஜெபிக்க வேண்டிய மு முதல் ஜெபமாக இருக்க வேண்டும். மற்ற எல்லா ஜெபத்தை காட்டிலும் முதன்மையான ஜெபம் என்னவென்றால், ஆண்டவரே, நான் என்ன செய்ய நீ சித்தமாக இருக்கிறீர் என்று ஜெபிக்கிற பொழுது தேவன் தம்முடைய சித்தத்தை நமக்கு தெரியப்படுத்துவார், தெரியப்படுத்துவார். அப்படி அவர் செய்கிற பொழுது, தெரியப்படுத்துகிற பொழுது உண்மையாகவே அது நமக்கு ஒரு ஜெயமாய் மாறும். உண்மையாகவே அது நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நம்முடைய வாழ்க்கை சரியான பாதையில் போவதற்கு தேவ சித்தம் அறிவது மிக முக்கியமாக இருக்கிறது. தேவன் தாமே இருதயத்தில் அவருடைய சித்தத்தையும் வாஞ்சையும் ஏற்படுத்துகிறார். நம்ம இருதயத்தில் தேவனுடைய வாஞ்சை, தேவனுடைய சித்தம், தேவனுடைய விருப்பம் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது தான் நாம் அந்த பூமியிலே ஜெயமாய் மாற முடியும். நம்முடைய ஓட்டம் தனியானதல்ல, தேவனோடு இணைந்து ஓடுவது. ரயில்வே ட்ராக் இருக்குன்னு சொன்னால் ரெண்டுமே சமமாய் போகணும். அந்த ரெண்டு தண்டவாளமும் சரியான நேர்கோட்டில் கரெக்டாக போகும்போது தான் ட்ரெயின் அந்த மேலே சரியாக ட்ராவல் பண்ண முடியும். இல்லை சில இடத்துல அது ஒரு ஒருவேளை அகலம் அதிகமாக, அகலம் குறுகலாக அல்லது பிரிந்து போனதாக இருந்தால் அந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகி போக வேண்டிய இடத்துக்கு போய் சேராது. தேவனுடைய சித்தத்தை அவரோட அவரோடு இணைந்து ஓடுகிற பொழுது பேரலாக போகணும். நம்ம அதுக்கு நேர் எதிராக போகக்கூடாது. இணைந்து ஓடுகிற பொழுது நாம் தெய்வ சித்தத்தை அறிந்து தேவனோடு கூட ஓடி தேவ சித்தத்தை செய்து முடிக்க முடியும் என்று சொல்லி பார்ப்போம். ஆகவே தெய்வ சித்தத்தை அறிவோம், தெய்வ சத்தத்தை கேட்போம், தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்து அந்த பூமியிலே அவருடைய சித்தத்தை செய்து முடிப்போம். தேவனுடைய சித்தத்தை செய்வது நமக்கு போஜனமாக இருக்கட்டும், விருப்பமாக இருக்கட்டும். காரணம், நமக்கு கொடுக்கப்பட்ட ஆயுசு நாட்கள் மிக குறைவு. இந்த மிக குறைவான நாட்களில் நாம் செய்ய வேண்டியதை செய்து முடிக்கிற பொழுது பரலோகம் சந்தோஷப்படும், தேவனும் சந்தோஷப்படுவார். நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் நூறு சதவீதம் செய்து முடித்து விட்டு தான் நாம் பரலோகத்துக்கு போகணும். இதை எண்பது, அறுபது, முப்பது, நாற்பது அல்ல, நூறு சதவீதத்தை நாம் தேவனுடைய சித்தத்தை செய்து முடித்து விட்டால் தேவன் நம்மை மகனே நீ வா என்று சொல்லி அழைத்துக் கொள்வார். ஆகவே தேவ சித்தத்தை அறிந்து சத்தத்தை கேட்ட சித்தம் செய்வோம். கர்த்தர் நம்மையும் குடும்பத்தை உடனே ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காய் ஸ்தோத்திரம். கேட்ட வார்த்தைகளுக்கு நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க, குடும்பத்தை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்ய அறிந்து கொள்ள கிருபை தாரும். உம்முடைய கரத்தில் தாழ்த்தும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Will be succeeded.